அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நாம் தொடர்ந்து NKV ஜோதிட முறையினுடைய பலன்களை பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இன்று நான் பார்த்த ஜாதகங்களில் அவருடைய விதிமுறைகள் பொருந்தி வருவதை நாம் இந்த வீடியோவில் நான் அதை உதாரணத்தோடு விளக்குகிறேன். NKV சிஸ்டத்தில் அடிப்படையான விஷயம் அன்றைய கோச்சாரம். NKV முறையை மட்டுமல்ல, எல்லா ஜோதிடர்களும் அன்றைய கோச்சாரம் என்பதை கவனிக்க வேண்டும். இது மிகுந்த அடிப்படையான விஷயம். அதன்படி இன்றைய இன்றைய அப்படின்னா பதினாறாம் தேதி ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சார நிலை உங்களுக்கு ஸ்க்ரீனில் இப்போ வருது. ஸோ இந்த கோச்சாரத்தில் முக்கியமான கிரக சேர்க்கை, கிரக இணைவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது மீன ராசியில் ஏற்பட்டிருக்கு. இந்த சனி சந்திரனை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். அதேபோல் கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். சுக்கிரன் ரிஷபராசியில் ஆட்சியாக இருக்கிறார். குரு சூரியன் இணைவு, புதனும் கடகராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இதுதான் இன்றைய கிரகநிலை. இந்த கிரகநிலையில் இன்றைக்கு ஏற்பட்ட மாற்றம் அப்படின்னு பார்க்கும்போது சனி சந்திரனுடைய சேர்க்கை இன்று நிகழ்ந்திருக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து மீன ராசி நாலாம் பாதத்திற்கு மாறுகிறார். சனி சுயசாரத்தில் இருக்கிறார். இந்த கிரகங்களுடைய இணைவு மீன ராசியில் ஏற்படுகிறது. இந்த ராசியை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். அதோடு மட்டுமல்ல, ராகுவையும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த மூன்று கிரகநிலைகள் இருக்கக்கூடிய ஜாதகம் தான் இன்னைக்கு கன்சல்டேஷனுக்கே வரும் அப்படிங்கிறது தான் திரு நெல்லை கே வசந்தன் அவர்களுடைய விதி. அந்த விதியை நான் இன்றைக்கு பயன்படுத்தி இன்றைக்கு நான் பார்த்த ஜாதகங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சில ஜாதகங்கள், ஏன்னா எல்லாம் ரொம்ப லென்த்தியாக போயிடும் வீடியோ. ஸோ நம்ம பார்க்குறதுக்கு போரிங் ஆகிடும். அதனால் நான் பார்த்த ஜாதகங்களில் எல்லாமே இந்த கிரக அமைப்பு என்பது ஒத்து வருகிறது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா முதல் ஜாதகமாக இன்றைய காலையில் அப்பாயின்மெண்ட்டு வந்தவருடைய ஜாதகம் இது. அவருடைய லக்னம் தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு பதினோராம் இடத்தில் சனி சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் சனி சந்திரன் செவ்வாயுடைய சேர்க்கை என்பது ஏற்பட்டிருக்கிறது. ராகுவை செவ்வாய் பார்க்கவில்லை இந்த ஜாதகத்தில். ஸோ முக்கியமான காம்பினேஷன் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், சந்திரன் சனி காம் சனி சந்திரன் சனி செவ்வாயுடைய இணைவு இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. ஸோ இதுதான் இவருடைய இந்த கோச்சார நிலைக்கும் இவருடைய ஜாதகத்தில் ஜாதகத்திற்கும் இருக்கக்கூடிய அமைப்பு. இன்றைய கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இன்றைக்கு கன்சல்டேஷனுக்கு வரக்கூடிய ஜாதகர்களுடைய ஜாதகத்திலும் அந்த இணைவு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஜாதகம் தான் இன்னைக்கு கன்சல்டேஷனுக்கு வரும் என்ற அமைப்பு இந்த ஜாதகத்தில் பொருந்துகிறது. இவருடைய கேள்வி, இவருடைய கல்வி அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவருடைய கல்வி அமைப்பு என்பது இந்த சனி இரண்டு மூன்றாம் பாவக அதிபதி, ஐந்தாம் பாவாதிபதி செவ்வாய், அஷ்டமாதிபதி சந்திரனோடு இணைவு பெற்றிருக்கிறது. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. எனவே கல்வி அமைப்பு என்பது இவர்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பலனாக சொன்னோம். அதற்கு அடுத்து வரக்கூடிய ஜாதகம் ஸ்க்ரீனில் உங்களுக்கு இப்போ வருது. இவருடைய லக்னம் கும்ப லக்னம். லக்னத்திற்கு லக்னத்திலேயே சந்திரன் சனியினுடைய இணைவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இல்லை, சரிங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான காம்பினேஷன். இவருடைய இவருடைய பெயர் வெங்கட்ராமன். இவருடைய கேள்வி இந்த சனி சந்திரன் சம்பந்தப்பட்ட கேள்வியாகவே அமைந்திருந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த பிளானட்ஸ் தான் உங்களுக்கு கீ பிளானட். இந்த கீ பிளானட் உங்களுக்கு என்ன சொல்லுதுங்கிறத நீங்கள் சொன்னாலே போதுமானது, அது கரெக்டாக இருக்கும். அதான் சிம்பிளான NKV சிஸ்டத்தினுடைய விதி. அப்போ சனி தொழில்காரகர், சந்திரன் ஆறாம் பாவக அதிபதி, இந்த இரண்டு கிரகங்களும் ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. இந்த ராகுவும் உள்ள இன்க்ளூட் ஆகிறார். அப்போது இங்கே பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. தொழில் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தடங்கல்கள், தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம். இந்த இடத்துல தசாபுக்திலாம் நம்ம லிங்க் பண்ணவே இல்லை. கிரக காரகங்களை மட்டுமே வைத்துக்கொண்டு, பாவக காரகங்களை வைத்துக்கொண்டு இந்த கிரகங்களுடைய தொடர்பு என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அடிப்படை தான் என்கேவியினுடைய முறை. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தொழில் ரீதியான சிக்கல்கள், தடங்கல்கள், தடைகள், தாமதமாவது போன்றவற்றையெல்லாம் இது இண்டிகேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது வந்திருந்த வாடிக்கையாளர் விஆர்எஸ் கொடுத்துட்டு அது அக்செப்ட் ஆகாமல் டிலே ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு சொன்னார். ஸோ அதற்கான எப்போது அது சரியாகும் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நம்ம பேசிட்டோம், அவருக்கு தெரிவித்தாச்சு. பட் இந்த ஜாதகத்தில் அந்த சனிச்சந்திரனுடைய சேர்க்கை என்பது தன்னுடைய காரக ஆதிபத்திய அடிப்படையில் கேள்வியை நமக்கு முன்னறிவிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல கூர்ந்து கவனிச்சோம்னா பலன் சொல்வதும் வந்த ஜாதகர் எதற்காக வந்திருக்கிறார் என்பதை பேசுவதும் நமக்கு துல்லியமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதான் இதில் நாம் கவனிக்க தகுந்த ஒரு விஷயம். இது தவிர அடுத்த உதாரண ஜாதகத்தை நம்ம பார்ப்போம். இந்த ஜாதகம் இப்போ ஸ்க்ரீனில் வருது. இவங்களுடைய இவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரிஷபராசியில் ஆட்சியாக இருக்கார். இன்றைக்கு கோச்சாரத்திலும் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கார். அதே போல் ராகுவை செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குறார் இந்த ஜாதகத்தில். இன்னைக்கு கோச்சாரத்தில் ராகுவை செவ்வாய் சமசப்தமமாக பார்க்கிறார். சரியா? இந்த இடத்துல சனி சந்திரன் காம்பினேஷன் அப்படிங்கிறது இல்லை, இந்த இடத்துல ராகு செவ்வாயுடைய காம்பினேஷன் இருக்குது. சரியா? அப்போது இது சம்பந்தமான கேள்வியை தான் இந்த ஜாதகர் கேட்க போகிறார் அப்படின்னு இதுக்கு நாம் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதில். ஸோ இவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்களுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், அதுதான் இன்னைக்கு பாயிண்ட்டு.
அவருடைய புதன் தசை எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டு வந்தாங்க. புதன் சுக்கிரனோடு இணைந்து, சூரியனோடு இணைந்து, ராகுவோடு இணைந்து செவ்வாயுடைய பார்வையை பெறுகிறார். அப்போ இதுதான் கேள்வி. ஸோ எதிர்கால இவருடைய வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கும், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு சிக்கல்களை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் பலன்கள் சொல்லப்பட்டது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஏழாம் பாவத்தில் ராகு இருக்கார். இன்றைக்கி ராகு செவ்வாய் தொடர்பு இருக்குது. செவ்வாய் லக்னாதிபதி ஆறுக்குடையவர். ஸோ அந்த லக்னாதிபதி ஆறுக்குடையவருடைய தொடர்பு ஏழாம் இடத்துக்கு கிடைக்கும்போது அந்த இடத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டு இவருடைய கேள்வி அப்படிங்கிறத நாம் நிர்ணயம் செய்கிறோம். அது சரியாகவே வருகிறது அப்படிங்கிறது இந்த சார்ட்லேயும் நமக்கு உறுதியாகிறது. சரியா? அடுத்த ஒரு ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து இப்போ ஸ்க்ரீனில் வருது. இவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கார். சிம்ம லக்னத்தில் இந்த கிரக காம்பினேஷன் அப்படிங்கிறது சனியை செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குறார். வேறு காம்பினேஷன்ஸ் இல்லை. ஏன்னா குரு சூரியன் சேர்க்கை இல்லை, ரிஷபத்தில் சுக்கிரன் இல்லை. ஸோ இதில் செவ்வாய் சனி சந்திரனுடைய சேர்க்கை கிடையாது. இதில் இருக்கக்கூடிய ஒரே சேர்க்கை என்னென்னா சனி செவ்வாய் சம்பந்தம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஜாதகத்திலையும் அந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. அப்போ இவருடைய கேள்வி என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், இங்கே செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரனை எட்டாம் பார்வையாக செவ்வாய் பார்க்குறார். இன்றைக்கு கோச்சாரத்தில் சனி சந்திரன் சேர்க்கையை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ ரெண்டு காம்பினேஷன் ஆகிடுது இதில். சனி சனியை செவ்வாய் பார்ப்பது, செவ்வாயை சனி பார்ப்பது, சந்திரனை செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்ப்பது. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சனி சந்திரன் செவ்வாய் சந்திரனை எட்டாம் பார்வையாக பார்ப்பது முக்கியமான ஒரு காம்பினேஷனாக நாம் எடுத்துக்கொண்டு இந்த பையன் சின்ன பையன், ஸோ அதனால் இது எதுக்கு ரிலேட் ஆகுங்கிற காலதேச வர்த்தமானத்தை நம்ம பயன்படுத்தி ஆகணும். அப்போ இதில் நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறார். சந்திரன் விரயஸ்தானாதிபதி, செவ்வாய் ராஜயோகாதிபதி, நாலாம் பாவாதிபதி பாக்யாதிபதி பன்னெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறார். ஸோ கல்வி சம்பந்தமான கேள்வி அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். கொஞ்சம் கல்வியில் வந்து கவனம் இல்லாமல் இருக்கக்கூடிய பையனாக இருக்கார். இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விதமாக அவங்க கேள்வி கேட்டு வந்தாங்க. ஸோ அவருடைய ஃபோக்கஸ் பாயிண்ட் எங்கே இருக்குன்னா எஜுகேஷன் ஆஸ்பெக்டில் இது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது ரொம்ப டெம்பரரியான பீரியட் தான். பட்டு இந்த பையன் நேச்சுரலாகவே புத்திசாலியான பையன், அதனால் இவனுடைய எஜுகேஷனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி பலன் சொல்லப்பட்டது. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்த ஜாதகங்களில் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவிற்கும் அந்த இணைவு இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே இன்றைய இன்றைக்கு ஜாதகம் பார்க்க வரக்கூடியவருடைய ஜாதகத்தில் கிரக அமைவுகளாக இருக்கும். அது எல்லா கிரக இணைவும் அப்படியே இருக்காது. அந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய இணைவு, இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இணைவு, இது ரெண்டும் ஏதோ ஒரு வகையில் எது கிளிக் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கணும். எந்த கிரக சேர்க்கை இந்த ஜாதகத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து அந்த கிரகம் என்ன குறிப்பிடுகிறது என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த பலன்களை நாம் கணித்தோமேயானால் அது எதிர்கால பலன்கள் எதிர்பார்த்து வந்திருக்கக்கூடிய நேயர்கள் வாடிக்கையாளர்களுடைய வருகைக்கான காரணம் என்ன என்பதை நாம் கண்டுபிடிப்பதில் எளிதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரு நெல்லை கே வசந்தன் அவர்களுடைய அந்த விதியானது இந்த இடத்தில் உறுதியாகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த கிரக நிலைகள் விதிகள் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். மேலும் இது போன்ற ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.